சிக்கன் சாப்பிடறவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய 7 விஷயங்கள். தாமதிக்காதீங்க. ஒரு சாதாரண உணவு என்று நாம் நினைத்து சாப்பிடும் ஒரு பொருள் மனித உடலுக்குள் சென்ற பிறகு எவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்குகிறது என்பதை பலரும் கவனிப்பதில்லை. தினமும் பல வீடுகளில் சமைக்கப்படும் அந்த உணவு சிலருக்கு சக்தியாகவும் சிலருக்கு சிக்கலாகவும் மாறும் தன்மை கொண்டது. வெளியில் பார்க்க எளிதாக தோன்றும் அந்த உணவுக்கு பின்னால் அறிவியல் ரீதியாகவும் உடல்நல ரீதியாகவும் பல ஆச்சரிய தகவல்கள் மறைந்திருக்கின்றன. அந்த உணவுதான் கோழி இறைச்சி. புரதச்சத்து அதிகம் உள்ள உணவுகளில் கோழி இறைச்சி முக்கியமான இடம் பெறுகிறது. இதில் உள்ள அமினோ அமிலங்கள் உடலின் தசைகளை வலுப்படுத்த உதவுகின்றன. குறிப்பாக உடற்பயிற்சி செய்வோர் மற்றும் அதிக உழைப்பு செய்யும் நபர்களுக்கு உடல் சோர்வை குறைத்து சக்தியை அதிகரிக்க கோழி இறைச்சி உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின் B6 நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கோழி இறைச்சியில் உள்ள ட்ரிப்டோபான் என்ற தனிச்சத்து மன அமைதியை அதிகரிக்க உதவுகிறது என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். இந்த சத்து மூளையில் செரட்டோனின் என்ற ஹார்மோன் உருவாக உதவுகிறது. இதன் காரணமாக மன அழுத்தம் குறைந்து தூக்கம் சீராக அமையும். அதனால்தான் சிலர் இரவில் சிக்கன் உணவு எடுத்துக்கொண்டால் நன்றாக தூக்கம் வரும் என்று உணர்கிறார்கள். அதே நேரத்தில் அளவுக்கு மீறி கோழி இறைச்சி சாப்பிடுவது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிகமாக வறுத்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது அதில் உள்ள நல்ல சத்துக்கள் குறைந்து கொழுப்பு அதிகரிக்கும். இதனால் உடல் எடை கூடுதல், கொழுப்பு சேர்வு, இதய பாதிப்பு போன்ற பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக தினமும் ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. கோழி இறைச்சியின் எந்த பகுதியை சாப்பிடுகிறோம் என்பதும் முக்கியம். மார்பு பகுதி கொழுப்பு சத்து குறைவாகவும் புரதச்சத்து அதிகமாகவும் இருக்கும். தொடைப்பகுதி சுவையாக இருந்தாலும் அதில் கொழுப்பு சற்று அதிகம் இருக்கும். தோலை அகற்றி சாப்பிடுவதால் தேவையற்ற கொழுப்பை தவிர்க்க முடியும். இந்த சிறிய பழக்கம் உடல் நலத்தில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். சரியான முறையில் சமைக்கப்படாத கோழி இறைச்சி வயிற்றுப்போக்கு மற்றும் தொற்று நோய்களை ஏற்படுத்தலாம். அதில் உள்ள பாக்டீரியாக்கள் முழுமையாக அழிய நன்றாக வெந்து இருக்க வேண்டும். அரை வேக்காட்டில் சாப்பிடுவது மிகவும் ஆபத்தானது. சமைப்பதற்கு முன் நன்றாக கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்வதும் அவசியம். மொத்தத்தில் கோழி இறைச்சி ஒரு சிறந்த ஊட்டச்சத்து உணவாக இருந்தாலும் அதை எவ்வாறு, எவ்வளவு, எந்த முறையில் சாப்பிடுகிறோம் என்பதே அதன் பலனை தீர்மானிக்கிறது. சீரான அளவில் ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கொண்டால் உடலுக்கு சக்தி தரும் நண்பனாக மாறும். அதே நேரத்தில் கவனக்குறைவாக பயன்படுத்தினால் உடலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் காரணமாகவும் மாறிவிடும். அதனால் அறிவோடு சாப்பிடும் பழக்கம்தான் உண்மையான ஆரோக்கியத்தின் அடையாளம்.